இலங்கையில் எதிர்வரும் மே மாதம் இடம்பெறவிருக்கின்ற உள்ளூராட்சி தேர்தலை தமிழ் மக்களின் சுய நிர்ணயத்திற்கான போராட்டத்தையும் தமிழின அழிப்பிற்கான நீதி கோரலையும் தமிழ் மக்களின் அரசியல் விடுதலைக்கான சர்வதேச அரசியல் முன்னெடுப்புகளையும் முடக்குவதற்கான மூலோபாயமாக இப்போது சிங்கள தேசம் பயன்படுத்த தயாராகிவிட்டது. ஆகவே தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றிணைந்து உள்ளூராட்சி தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும். அதனூடாகவே தேசியத்தையும் இருப்பையும் பாதுகாத்துக் கொள்ள முடியும். தமிழர் தாயக பகுதி பெரும் சவால்களை எதிர்கொண்டுள்ள தற்போதைய அரசியல் சூழலுக்கு அமைய ஒரு தேசிய இனமாக இந்த தேர்தலை எதிர்கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. முன்னொரு காலத்திலும் இல்லாத வகையில் இம்முறை இடம்பெறவுள்ள உள்ளூராட்சி தேர்தலில் தென்னிலங்கை கட்சிகள் வடக்கு கிழக்கை மையமாக கொண்டு தமது கழுகு பார்வையை செலுத்தியிருக்கிறார்கள். தமிழ் தேசிய கட்சிகளில் 9 கட்சிகள் ஒன்றாக இணைந்து உள்ளூராட்சி தேர்தலை சங்கு சின்னத்தில் எதிர்கொள்ள உள்ளன. அதுபோன்றே ஏனைய கட்சிகளும் தமிழ் தேசியம் என்ற ஏகோபித்த மனநிலையில் தமிழ் தேசிய கட்சிகளாக தமிழரின் ஏகோபித்த பிரதிநிதிகளாக ஒன்றிணைந்து தென்னிலங்கை கட்சிகளுக்கு தமிழர் ஓர் தேசிய இனம் என்பதையும் தமிழரின் அரசியல் அபிலாஷைகள் வென்றெடுக்கப்பட வேண்டியவை என்பதையும் மீண்டும் வலியுறுத்த வேண்டும். இருப்பினும் தற்போது தமிழ் தேசிய கட்சிகள் ஒரு குடையின் கீழ் ஒன்றிணையவில்லை என்றாலும் இலங்கை அரசியல் வரலாற்றில் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் சகல தமிழ் அரசியல் கட்சிகளும் முன்னெப்போதும் இல்லாத வகையில் அவற்றின் எதிர்காலத்தை உறுதி செய்வதற்காக சிங்கள தலைமைத்துவத்தை கொண்ட தேசிய கட்சி ஒன்றுக்கு எதிராக மிகவும் உக்கிரமான பிரச்சாரங்களை முன்னெடுக்கின்ற ஒரு தேர்தல் களமாக, ஒரு தேர்தலாக இந்த உள்ளூராட்சி தேர்தல் அமைந்திருக்கிறது. இதனை பார்க்கும்போது தமிழ் கட்சிகள் அனர்த்தத்தை தவிர்ப்பதற்காக விவேகத்துடன் முகம் கொடுக்கும் ஒரு அரசியல் சமராக இந்த உள்ளூராட்சி தேர்தல் விளங்குகின்றது. 2024 நவம்பர் நாடாளுமன்ற தேர்தலில் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ள 5 தேர்தல் மாவட்டங்களிலும் ஆளும் தேசிய மக்கள் சக்தி கூடுதலான ஆசனங்களை கைப்பற்றியதன் மூலம் நிகழ்த்திய சாதனை தமிழ் தேசியவாத அரசியலின் எதிர்காலம் குறித்து பல கேள்விகளை எழுப்பியிருந்தது. தேசிய இனப்பிரச்சினைக்கு அதிகார பரவலாக்கல் மூலமாக அரசியல் இணக்க தீர்வொன்றை காண்பது தொடர்பில் எதிர்மறையான நிலைப்பாட்டை கடைபிடிக்கும் வரலாற்றை கொண்ட JVP தலைமையிலான தேசிய மக்கள் சக்திக்கு தமிழ் மக்கள் வழங்கிய ஆதரவு தமிழ் கட்சிகளை தடுமாற வைத்திருந்தது. அத்துடன் நின்றுவிடாது வடக்கு கிழக்கில் தமக்கு கிடைத்த வெற்றியை மீண்டும் நிலைநிறுத்துவதற்காக உள்ளூராட்சி தேர்தல் காலத்திலும் வடக்கு கிழக்கு எங்கும் பரந்துபட்ட தேர்தல் பிரச்சாரங்களை முன்னெடுப்பதோடு சிறிய கிராமங்கள் வரை சென்று ஆறுதல் வார்த்தைகள் கூறி மாயபிம்பத்தை தோற்றுவிக்கின்றார்கள்.
யுத்தத்தில் தோல்வியடைந்த தமிழர்களை அரசியல் ரீதியாக தோற்கடித்து அழித்தொழிக்கும் கண்ணுக்கு புலப்படாத யுத்தம் ஒன்றை தென்னிலங்கை அரசியல்வாதிகள் நடத்த தொடங்கியுள்ளார்கள். உள்நாட்டு போரின் முடிவுக்கு பின்னரான 16 வருடங்களில் தங்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வுகளை காண்பதில் தமிழ் கட்சிகள் நிலவரங்கள் நடைமுறை சாத்தியமான அணுகுமுறைகளை கடைபிடிக்கவில்லை என்பதால் அவற்றின் மீது ஏற்பட்ட வெறுப்பின் காரணமாகவே தமிழ் மக்கள் தேசிய மக்கள் சக்தியின் பக்கம் கணிசமான அளவுக்கு திரும்பினார்கள் என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் கடந்த கால அனுபவங்களில் இருந்து பெறக்கூடியதாக இருக்கின்ற படிப்பினைகளின் அடிப்படையில் எதிர்கால பாதையை தீர்மானிக்கும் பக்குவமும் ஆற்றலும் இல்லாத தமிழ் கட்சிகள் தேசிய மக்கள் சக்திக்கு நாடாளுமன்ற தேர்தலில் கிடைத்த வெற்றியை ஒரு தற்காலிக தடுமாற்றம் என்றே நோக்குகின்றன என்று தெரிகிறது. தமிழ் மக்களின் ஆயுத போராட்டம் முள்ளிவாய்க்காலில் பேரழிவுக்கு உட்பட்டதோடு பெரும் மனித பேரவலத்தை தந்தது மட்டுமல்லாது தமிழ் தேசிய கட்டமைப்புகள் அனைத்தும் சிதைவடைந்த போது தமிழ் மக்களின் மனங்களில் நம்பிக்கையீனங்களையும் விரக்தியையும் ஏற்படுத்தியிருந்தது. இவ்வாறான நிலையில் தமிழரசு கட்சி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தலைமையிலான கூட்டணி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகியவையே வடக்கு கிழக்கில் உள்ளூராட்சி தேர்தல் களத்தில் நிற்கும் பிரதான அணிகள். இவை அனைத்துமே ஆளும் தேசிய மக்கள் சக்திக்கு எதிரான பிரச்சாரத்தை மிகவும் தீவிரமாக முன்னெடுக்கின்ற போதிலும் தமிழ் மக்கள் வாக்களிக்க வேண்டிய முறை குறித்து வெளிப்படுத்தும் கருத்துக்கள் அவற்றுக்கு இடையிலான கட்சி அரசியல் போட்டியை அம்பலப்படுத்துகின்றன. இவ்வாறான நிலையில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் யாழ்ப்பாணத்தில் தேசிய மக்கள் சக்திக்கு கூடுதலான வாக்குகள் கிடைத்த காரணத்தால் தமிழ் மக்களின் ஆணை தங்களுக்கே கிடைத்தது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உட்பட அக்கட்சியின் தலைவர்கள் உரிமை கோருவது உண்மையா இல்லையா என்பதை பரீட்சித்து பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்பாக உள்ளூராட்சி தேர்தல் அமைய உள்ளது. எனவே தமிழ் மக்களின் நியாயபூர்வமான தேசியவாத அரசியல் அபிலாஷைகளை ஒருபோதுமே ஏற்றுக்கொள்ளாத ஒரு தேசிய அரசியல் கட்சிக்கு ஆதரவளிப்பதில் இருந்து தமிழ் மக்களை திசை திருப்புவதற்கு மிகவும் கடுமையாக பாடுபட வேண்டியிருப்பதும் உள்ளூராட்சி தேர்தல்கள் தமிழ் தேசியவாதத்தின் இருப்பை உறுதி செய்வதற்கு மிகவும் முக்கியமானவை என்று கூறுவதற்கு நிர்பந்திக்கப்பட்டிருப்பதும் உண்மையில் தமிழ் தேசியவாத கட்சிகளின் மிகப்பெரிய தோல்வியாகும். அவை தங்களது எதிர்காலத்தை உள்ளூராட்சி தேர்தலில் பணயம் வைத்திருக்கின்றன என்றே கூற வேண்டும்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.